காரணம் வந்து என்னோட அப்பா. அவங்களுக்கு எப்போ பார்த்தாலுமே யாருக்காச்சும் ஏதாச்சும் பண்ணணும். எனக்கு கேப்டன் விஜயகாந்தை பிடிக்கும்.
கேப்டன் விஜயகாந்த்.
அவர் தான் அந்த இப்போ சினிமாவில் எவ்வளோதோ பேர் இருக்காங்க, ஆனால் அவரை மாதிரி யாரும் வராது. அது வந்து கேபிஒய் பாலா.
பாலா இப்போ ரீசெண்ட் டைம்ல நிறைய பேர் பண்ணியிருக்கிறது தெரியுது.
அவர் தான். ஆமாம், அவர் பெரிய நடிகர்லாம் கிடையாது, அவர் சிம்பிளான, அதுவும் நம்ம நாகப்பட்டினம், நான் நம்ம ஊர் பக்கம் காரைக்காலில் உள்ள ஆள்.
ம் ம் சரி சரி.
அவர் வந்து எனக்கு ஒரு இது தூண்டுதல்.
இப்போ தூண்டுதலாக இருக்காரு. இப்போ
நானும் என் வீடியோ பார்த்தாலும் சில பேர் பப்ளிசிட்டின்னு சொல்லலாம்.
ம்
இது பப்ளிசிட்டியாக இருந்தாலும் நம்ம ஒருத்தர் உதவி செய்கிறோம், அதை பப்ளிசிட்டி பண்ணுறதுல தப்பு இல்லை.
ம் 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 சரி சரி.
இல்லை, அரசியல் வந்து நம்ம காசையே ஆட்டிய போட்டு நமக்கே செய்கிறது பப்ளிசிட்டியாக இருக்கும்போது, இது நம்ம சொந்த காசில் இன்னொருத்தர் கொடுக்குறத விளம்பரம் பண்ணுறதுல தப்பு இல்லை.
ம் ம் சரி சரி சரி.
இதனால இது எனக்கு மட்டும் இல்லாமல் இந்த கேபிஒய் பாலா தான் காரணமாக இருந்தவர்.
அவங்களும் எல்லாம்
ரெண்டாவது எனக்கு கேப்டன் விஜயகாந்தை பிடிக்கும்.
கேப்டன் விஜயகாந்த்
அவர் தான் அந்த இப்போ சினிமாவில் எவ்வளோதோ பேர் இருக்காங்க, ஆனால் அவரை மாதிரி யாரும் வராது.
பண்றீங்க சொல்லுங்க கொஞ்சம்.
இது இன்னைக்கு என்னோட ஒய்ஃபுக்கு வந்து வளகாப்பு.
சரி.
வளகாப்புங்கிறதுனால சாப்பாடு 7 வகையான சாப்பாடு செஞ்சு எல்லாருக்குமே வர்றவங்களுக்கு போடணும்ல, அதுக்காக சொன்னோம்.
ஆமாம். ஆ
எப்பயுமே நாங்கள் ஒரு முதியோர் இல்லம் இருக்குது நம்ம ஊர் சிக்கலுக்கு பக்கத்தில், அந்த முதியோர் இல்லத்துக்கு நாங்கள் செய்வோம்.
சிக்கல் பக்கத்தில். ம்
ரோட்டோரத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுப்போம்.
சாப்பாடு.
இப்போ செய்கிறது நம்ம வர்றவங்களுக்கு செய்கிறது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் ஒரு முதியோர் இல்லத்துக்கு செய்வோம், நம்ம எப்போதும் கொடுக்குற இடத்துக்கு கொடுப்போம், ரோட்டோரத்தில் உள்ளவங்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக நான் நார்மலாக ஒரு 75 பேருக்கு தான் சொல்லியிருந்தேன் சிம்பிளாக.
ம் அப்படி. சரி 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 சரி.
ஒரு 100 சாப்பாடு, ஒரு 25 சாப்பாடு எக்ஸ்ட்ரா சொல்லி 100 சாப்பாடாக செஞ்சுட்டு 75 சாப்பாடு வந்தவங்களுக்கெல்லாம் வச்சுட்டு பாக்கி 25 வந்து வளகா வச்சு முதியோர் இல்லத்துக்கும் ரோட்டோரத்தில் உள்ளவங்களுக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம் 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 சரி சரி
இது வந்து நான் மீதம் உள்ள சாப்பாடை நான் கொடுக்கல.
சரி.
நான் வந்து ஃபேமிலி டிக்கெட்டு லோக்கல் மெம்பர்ஸ்லாம் சேர்த்து 75 பேர் கணக்கு பண்ணோம்.
ம்
75 பேர் இல்லாமல் ஒரு 25 பேருக்கு என்னால் கொடுக்க முடியுங்கிறதுனால ஒரு 25 பேருக்கு எக்ஸ்ட்ரா சொல்லி 100 சாப்பாடு முதியோர் இல்லத்துக்கு மிச்சப்பட்டதை நான் கொடுக்கல.
ம் 100 சாப்பாடு. ம்
நாங்கள் அவங்களுக்காகவே செஞ்சது தான் அதை நான் கொண்டு போய் கொடுக்குறேன்.
சரி சரி.
இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து இதை மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணுற நீங்கள் வந்து மிச்சப்பட்டதை கண்டிப்பாக முதியோர் இல்லத்துக்கு கொடுங்க.
ம்
ஏதோ யாருக்கு வேணாலும் கொடுங்க. சாப்பாடு வந்து எல்லாருக்குமே கொடுக்கலாம், இருக்கப்பட்டவனும் கொடுக்கலாம், இல்லாதப்பட்டவனும் கொடுக்கலாம். அதனால் எல்லாருக்குமே கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் மிச்சப்படுற சாப்பாடை கொடுங்க. செய்யணும்னு மனசு உள்ளவங்க மிச்சப்பட்டதை கொடுக்காம அவங்களுக்காகவும் செய்யுங்க.
அவங்கள சரி.
அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்காக நான் சொல்ல வேண்டிய என்னோட விஷயம்.
ஓகே ஓகே. நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களை மாதிரி நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு சேவை செஞ்சு என்னப்ப உதவிங்கிறது வந்து நம்ம செய்யணும்னு அவசியம் இல்லை.
கண்டிப்பாக. ம்
நம்ம செய்கிறத வந்து பார்த்துட்டு இன்னொருத்தன் பண்ணுறான்ல உதவி, அந்த உதவி அவனுக்கும் சேரும், நம்ம சொல்கிற நமக்கும் சேரும்.
ம் நமக்கு சார்.
அப்படிங்கிறதுனால நம்ம உதவி செஞ்சுட்டே இருக்கலாம். விஜயகாந்த் மாதிரி, விஜயகாந்த் மாதிரி.
ம் விஜய் அந்த மாதிரி.
இதுதான் எனக்கு
சரி சரி. நாயகன் எப்படி இதே மாதிரி சாப்பாடு கொடுக்கணும் இந்த எண்ணங்க வந்து எப்போ உங்களுக்கு உருவானுச்சு?
இந்த எண்ணம் உருவாகிறதுக்கு ஃபஸ்ட்டு காரணம் வந்து என்னோட அப்பா.
ம்
அவங்களுக்கு எப்போ பார்த்தாலுமே யாருக்காச்சும் ஏதாச்சும் பண்ணணும்.
ம்.
இப்போ ஒரு வேலை நாங்கள் வந்து ப்ளம்பிங், பெயிண்டிங், எலக்ட்ரிக்கல் ஒர்க் எடுத்து செஞ்சுட்டு இருக்கோம்.
சரி.
அந்த ஒர்க்குக்கு போனாலே இருக்கப்பட்டவன் இல்லாதப்பட்டவங்களாம் பார்க்க மாட்டாங்க.
ம்.
எல்லாருக்குமே லோ பட்ஜெட்டில் தான் செய்யணும்னு நினைப்பாங்க.
சரி சரி சரி.
அந்த மாதிரி வேலையிலையும் சரி, நம்ம சம்பாதிக்கிற காசுல டெய்லி ஒரு 10 10 ரூபா ஒரு உண்டியலில் போட்டு வைப்பாங்க. அது எதுக்குன்னா இந்த மாதிரி சோசியல் சர்வீஸ் பண்ணுறதுக்காக.
ம். சரி சரி.
அதில் தான் நாங்கள் போயிட்டு சாப்பாடெலாம் கொடுப்போம்.
ம்.
இப்போ இந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அதுக்காக சாப்பாடு செஞ்சால் அதை கொடுக்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு காரணம் அப்பா.
சரி. ஆ.
ரெண்டாவது எனக்கு கேப்டன் விஜயகாந்தை பிடிக்கும்.
கேப்டன் விஜயகாந்த்.
அவர் தான் அந்த இப்போ சினிமாவில் எவ்வளோதோ பேர் இருக்காங்க, ஆனால் அவரை மாதிரி யாரும் வராது, அது சொல்ல தேவையில்லை.
சரி சரி.
மூணாவது ஆள் வந்து கேபிஒய் பாலா.
பாலா இப்போ ரீசெண்ட் டைம்ல நிறைய பேர் பண்ணியிருக்கிறது தெரியுது.
அவர் தான். ஆமாம், அவர் பெரிய நடிகர்லாம் கிடையாது, அவர் சிம்பிளான, அதுவும் நம்ம நாகப்பட்டினம், நான் நம்ம ஊர் பக்கம் காரைக்காலில் உள்ள ஆள்.
ம். ம். சரி சரி.
அவர் வந்து எனக்கு ஒரு இது தூண்டுதலாக இருக்கார் கேபிஒய் பாலா.
இப்போ தூண்டுதலாக இருக்காரு, இப்போ செய்யறதுக்கான உத்வேகம் கொடுக்குறாரு.
ஆமாம், கண்டிப்பாக.
ம்.
அவர் இதில் வந்து அவரை பற்றியும் சொல்லலாம். அவர் வந்து நிறையா செய்கிறாரு, பப்ளிசிட்டிக்கு செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இது நானும் என் வீடியோ பார்த்தாலும் சில பேர் பப்ளிசிட்டின்னு சொல்லலாம்.
ம்.
இது பப்ளிசிட்டியாக இருந்தாலும் நம்ம ஒருத்தர் உதவி செய்கிறோம், அதை பப்ளிசிட்டி பண்ணுறதுல தப்பு இல்லை.
ம். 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 ம்.
என்ன அரசியல் வந்து நம்ம காசையே ஆட்டிய போட்டு நமக்கே செய்கிறது பப்ளிசிட்டியாக இருக்கும்போது, இது நம்ம சொந்த காசில் இன்னொருத்தர் கொடுக்குறத விளம்பரம் பண்ணுறதுல தப்பு இல்லை.
சரி சரி. ம். ம். சரி சரி சரி.
இதனால இது எனக்கு மட்டும் இல்லாமல் இந்த கேபிஒய் பாலா தான் காரணமாக இருந்தவர்.
அவங்களும் எல்லாம் சேர்ந்து உங்களோட உத்வேகத்தை கொடுத்து நீங்கள் நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உங்க கொண்டுட்டு இப்போ எங்கே போகிறோம்?
இப்போ நம்ம முதியோர் இல்லத்துக்கு போகிறோம்.
ம்.
அடுத்தது ரோட்டு சைடில் உள்ளவங்களாம் கொடுக்க போகிறோம்.
ரோடு சைடு கொடுக்க போகிறோம். ம்.
ஆனால் நீங்கள் கூட வாங்க, வந்துட்டு அந்த சேவையை நீங்களும் பாருங்கள்.
ம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களால் முடிஞ்சாலும் பண்ணுங்கள், இல்லைன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு யாராச்சும் பண்ணுறவங்க கண்டிப்பாக பண்ணட்டும்.
ம்.
இது இந்த ஊரில் இந்த முதியோர் இல்லத்துக்கு பண்ணணும்னு அவசியம் இல்லை.
பண்ணட்டும். ம்.
நீங்கள் முடிஞ்சால் பண்ணுங்கள். நாகப்பட்டினத்து பக்கத்தில் புறவச்சேரிங்கிற ஊரில் தான் அந்த முதியோர் இல்லம் இருக்குது.
சரி.
முடிஞ்சால் நீங்கள் அதை பண்ணுங்கள். அந்த வீடியோவில் போடுவோம். இப்போ என் கூட வர்றதுக்கு வரீங்களே, அதை நீங்கள் போடுங்க. அப்படி இல்லைனாலும் எங்கே வேணாலும் பண்ணட்டும்.
ம்.
ஆனால் யாரோ இங்கேயே பண்ணணும் இந்த வீடியோ பார்த்துட்டு.
சரி, இந்த உங்கள் டீம்மேட்ஸை கொஞ்சம் பேச வைக்கலாமா?
கண்டிப்பாக நீங்கள் எல்லா பசங்களுமே சூப்பராக பேசுகிற ஆள் தான்.
சரி, ஓகே.
இது எங்களோட சேவையை வந்து நான் மட்டும் சொன்னால் அது மிகையாகாது.
ம்.
அதனால் நான் இப்போ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, கீழே கெஸ்டெல்லாம் இருக்காங்க, அவங்கள போய் பார்க்குறேன்.
சரி சரி.
இவங்கள கொஞ்சம் வீடியோ எடுங்க, நான் திருப்பி வந்து ரீஜாயின் ஆகி.
ம். ஓகே, சரி. எல்லாரும் என்ன பண்றீங்க இங்க?
சாப்பாடு பார்சல்
ஃபுட்லாம் பார்சல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, சாப்பாடு பார்சல் பண்றீங்களா?
ம்.
சரி, எதுக்காக அந்த சாப்பாடுலாம் பார்சல் பண்ணிட்டு இருக்கீங்க?
முதியோர் இல்லத்துல.
முதியோர் இல்லத்துக்கு.
முதியோர் இல்லத்துக்கா?
ஆ.
முதியோர் இல்லம் எங்க இருக்கு இங்க இருந்து நமக்கு?
இங்கே
புரட்சியார் இருக்கானே, புரட்சியார் பெட்ரோல் பங்க்
சரி, அப்படியா? நீங்க எல்லாம் வந்து காலேஜ் படிக்கிற பசங்களா?
ஆமாம், காலேஜ் தான் படிக்கிறோம்.
நீங்க ஸ்கூல் படிக்கிறீங்க.
நான் ஸ்கூல்
சரி, ஓகே. இந்த பயணம் எப்படி தொடங்குனுச்சு? யாருக்கு செய்யணும் ஒரு மோட்டிவேஷன் எங்க இருந்து கத்துக்கிட்டீங்க?
இந்த இவர் தான் எங்கள் ஃப்ரெண்டு. இவரால் தான் அந்த கண்ணன்றவங்க பழக்கமானாங்க.
சரி.
அவங்க மூலயமா வந்து அவங்க இந்த மாதிரி உதவி பண்ணுறத பார்த்து நாங்களும் ஆர்வமாகி அண்ணன்ட்ட கேட்டோம்.
ம்.
தாராளமாக பண்ணலாம், ஒன்றா சேர்ந்து பண்ணலாம்னு சொல்லி நாங்கள் இல்லாமல் இன்னொருத்தவங்க நிறைய சேர்த்துக்கிட்டு பண்ணுறாங்க அண்ணன்.
ஸோ நிறைய சேர்த்துக்கிட்டு பண்றீங்க.
ஆ.
சரி சரி. எப்படி உங்களுக்கு படிக்கும்போது இந்த எண்ணம் வந்துச்சு?
கேபி பாலா இருக்காங்களே, அவங்கள பார்த்து தான் கற்றுக்கிட்டோம்.
ஆமாம். ஸோ கேவிவா இப்போ ரீசெண்ட் டைம்ல தான் உங்களுக்கு இந்த எண்ணம் வந்துச்சு.
ரீசெண்ட் டைமாக பார்த்தோம். இதுக்கு முன்னாடி அவங்க நிறையா ஆட்டோலாம் ஆம்புலன்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்துருக்கோம். அதை பார்த்துட்டு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி சரி.
ஆர்வமாகி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இந்த விஷயத்த நீங்க பண்றீங்க, ரொம்ப உங்களை பாராட்ட வேண்டிய விஷயம். இந்த வயசுல படிச்சுட்டே இருக்கும்போது நீங்க நல்லது பண்றீங்க, எல்லாருக்கும் உதவி செய்றீங்க.
ம்
இதே மாதிரி உங்க சைடு இருக்கிற பசங்க, படிக்கிற பசங்களுக்கு இதே விஷயத்த நீங்க சொல்லுங்க, இப்படி ஒருத்தவங்க பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் உங்க பயணத்தோட நீங்க சேர்த்துக்கோங்க.
ம் ம் இதுமாதிரி எங்கள் காலேஜ் ஸ்டாஃப் எல்லாம் பார்த்துருக்காங்க.
ம் சரி.
பார்த்து நல்லா பண்ணுறீங்க, இன்னும் என்கரேஜ் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அவங்களால முடிஞ்சதை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க ஃப்யூச்சரில்.
சரி சரி. காலேஜ் ஸ்டாஃபுங்க சொல்லியிருக்காங்க.
ஆ சொல்லியிருக்காங்க.
ரொம்ப பெருமையப்பட வேண்டிய விஷயம். எல்லாரும் உதவி செய்யறதுக்கு நிக்கிறாங்க.
ம்
அது எப்படி செய்யணும்னு தெரியாம நிறைய பேர் பண்ணாமே இருக்காங்க.
ஆ
நம்மளால முடிஞ்சதை எல்லாருக்கும் அது வெளில கொண்டு வர்றது நம்ம வேலை. இந்த பயணத்தை என்னைக்கும் விட்டுறாதீங்க.
ஆ
நம்ம இந்த பயணம் வந்து தொடரணும்.
எங்களை மாதிரி பசங்களுக்கு ஊக்குவிக்கிற மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரி.
அண்ணா கொடுத்துருமா? போலாமா? அண்ணா அங்கே.
இப்படி கிடக்கு. முதியோர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
இந்த பாப்பா வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும்.
சரி. ம்
அப்போ வந்து கொஞ்சம் வசதிகள் இருந்ததுனால மெயின் ரோட்லேயே ஒரு இதை எடுத்து வந்தாங்க.
ம் ம்
அப்போலேருந்து ஒரு 10 வருஷமாக நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ பணத்தட்டுப்பாடு, பணம் பற்றாக்குறை, ஹெல்ப் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுறதுக்கு யாரும் ஆள் கிடையாது.
ம் ம்
அதனால இந்த இடத்துல வச்சுருக்காங்க.
ம்
இப்போ வேறு இடம் மாற்றுறதுக்கு பிளான் இருக்காங்க.
ம்
ஒரு பண உதவி செஞ்சு செய்யறதுக்கு யாரும் ஆள் கிடையாது.
ம்
மெயின்டைன் அந்த பார்த்தீங்களா, வயசானவங்கெல்லாம் எல்லாம் வச்சு இருக்கிறதுங்கிறது எல்லாம் நல்ல நடமாட்டத்தில் உள்ளவங்கள வேணால் எப்படி வேணாலும் பாதுகாக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு செய்கிறது பெரிய இது. அந்த சந்தோஷத்தை தான் நான் வந்து வர்றது. அப்பான்னு தான் கூப்பிடும், உன் பொண்ணு மாதிரி நினச்சிட்டு நான் வர்றது.
சரி சரி சரிப்பா. சரி.
பெரிய ஒரு கடவுளுக்கு செய்யறதோட பெரிய தொண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம் ம். நல்லது நல்லது.
ஒரு சின்னோண்டு திரும்ப தான் நம்ம.
ம் சரிங்கப்பா.
நான் எதுக்கு உங்களெல்லாம் அறிமுகப்படுத்துறேன்னா, உங்களுக்கு என்ன கிடைக்குதோ கொண்டாந்து அதுகிட்ட கொடுத்து இதை வச்சுக்கோங்க, பாட்டி செய்யுங்கன்னு சொல்லணும்.
ம் ம் சரிப்பா.
அதுக்காக தான் எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் அழைச்சிட்டு வரேன்.
இப்போ என்னென்ன உதவிலாம் இங்கே பண்ணிட்டு இருக்கீங்கப்பா நீங்கள்?
இப்போ நான் ஒரு ஜீனி, டீ தூள், காஃபி தூள் இது வாங்கியாந்து கொடுக்குறோம்.
ம் ம்
பாயெல்லாம் வாங்கி கொடுத்தாங்கப்பா. பாயெல்லாம் வாங்கி வந்துருக்கீங்களே.
அதெல்லாம் இருக்குது.
பாய்,
பாய், வாங்கி இந்த அம்மா அவங்கெல்லாம் அந்த நைட்டி அவங்களுக்கு புடவையெல்லாம் கட்ட முடியாது.
<laughs> ஆமாம் ஆமாம். ம் ம் ம். சரி.
ஒரு நாளைக்கு 2-3 வேணும், அவ்வளவே எடுத்து கொடுக்க முடியாது.
ம். சரி சரி சரி.
ஆளுக்கு ஒன்று எடுத்து கொடுப்போம். ரேஷன் கடை அரிசி வாங்கி வந்து கொடுப்பேன்.
ரேஷன் கடை அரிசி வாங்கி கொடுப்பீங்க.
ஆமாம், அடிக்கடிலாம் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு நடை வருவேன்.
ஆ ஆ. உங்களுக்கு வர அரிசி நீங்கள் கொடுப்பீங்க.
நான் கொடுத்துருவேன்.
ஆ சரி சரி.
2 மாதத்துக்கு ஒரு நடை வருவேன்.
ம் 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 ம்.
எனக்கு அந்த மூடு என்ன பணம் இருக்கோ அதை அப்படியே வந்து செஞ்சுட்டு இருக்கேன்.
சரிப்பா சரிப்பா.
இப்போ இன்னைக்கு வர்றது தெரியல. நான் கொஞ்சம் பணம் ஒரு 750 ரூபா என்கிட்ட இருக்குது.
ம் ம்.
கூட்டத்துக்கு போனோன்னு தெரியாது.
சரி சரி.
இன்னொரு நாளைக்கு நீங்களே வந்து கண்ணா நீங்களாம் வந்து அவங்களுக்கு ஜீனி, டீத்தூள், சோப்பு, பேஸ்ட்டு, பவுட்ரு என்ன வேணுமோ கேட்டுக்கிட்டு வாங்கி அந்த கொடுக்கலாம்.
ம் ம்
பணம் இருக்கு, பணம் எடுத்து போட்டது இருக்குது.
ம்.
ஆ
சரிப்பா, நீங்க வந்தாவே எங்களுக்கு போதும் எங்களுக்கு.
இல்லை, இது எனக்கு மூடு இப்போ கேட்டோன்னே தான் ஞாபகம் வருது.
இல்ல, அப்பாவுக்கு பிறகு இந்த என் பையன் தலைமுறை எங்க அப்பாவுக்கு பிறகு நான் வச்சு நடத்துறது இதுதான் என்னோட ஆசையே.
ம்.
வேற எந்த ஆசை பணம் மேல காசு மேல எனக்கு ஆசை கிடையாது. எனக்கு வந்து இந்த முதியோர்கள் தான் உலகம். நான் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷமா ஆச்சு நான் வெளி உலகத்தையும் பார்த்து. இந்த முதியோரை எப்ப தொடர்ந்தனோ அதுக்கு பிறகு நான் வெளியிலே போனது கிடையாது. இதுதான் உலகம், இதுதான் தான் வாழ்ந்துட்டு இருந்தது. என்னோட ஹஸ்பண்ட் விட்டு போய் 2006 விட்டு போயிட்டாரு.
சரி சரி.
அதுக்கு முதியோரத்தை நான் தேர்ந்தெடுத்தேன். அது தேர்ந்தெடுத்து என்னோட தாய், என்னோட பிள்ளை. எனக்கு எத்தனை பிள்ளை கேட்டாங்க, எனக்கு 10 பிள்ளை.
ம்.
முன்னாடி 20 பிள்ளையா சொல்லிட்டு இருந்தேன், இப்ப 10 பிள்ளை ஆயிட்டாங்க. 10 பேரும் இறந்து போயிட்டாங்க. என்னோட பிள்ளை இருந்ததோட என் பிள்ளை இருந்ததோட இங்கதான் எங்க பிள்ளையே.
சரி சரி சரி. சரிங்கக்கா. அதனால் இந்த உதவிகள் இப்போதைக்கு தேவைப்படுது.
எங்களுக்கு ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா. அவங்க படுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு கட்டிலு, ஒரு ஃபேனு, இது இருந்தாவே எங்களுக்கு போதும்.
ம் ம்.
வேற ஆமா, எங்களுக்கு காசு பணத்து மேல எங்களுக்கு வேணாம்.
அப்பா சொன்ன மாதிரி கொஞ்சம் இருந்தால் போதும். ம்.
எங்களுக்கு அவங்களுக்கு தேவையான உணவுக்கு ஏதோ எங்களால முடிஞ்சு பழக்கப்பட்ட உணவு செஞ்சுட்டு இருக்காங்க.
சரி சரி. சரி சரி.
அப்பா செஞ்சுட்டு இருக்காங்க. அப்பாவுக்கு பழக்கப்பட்டவங்க கொண்டு வந்து செஞ்சுட்டு இருக்காரு.
ம்.
ஏதாவது ஃபஸ்ட்டு ஒரு ஃபேனை போட்டு விடுவோம்.
யாரை பார்த்தாலும் கொண்டு வந்துருவாரு.
ஆ சரி.
இப்போ இந்த இடத்துல எல்லோரும் படுக்கிறாங்கல்ல, அது எப்போன்னு சொன்னாக்கா நான் பணம் தரேன், கொஞ்சம் கொண்டாந்து போட்டுட்டு ஃபேனை ஒன்று போட்டு விட்டுட்டு, அதாவது கண்ணனுக்கெல்லாம் ஒயரிங் தெரியுமில்ல, அது ஒரு உதவி பண்ணுவோம்.
ம் ம் ம். சரி. ம். ஆமாம் ஆமாம். சரி, பண்ணிவிடுவோம்.
அப்புறம் அடுத்தது முடியும் போது அந்த சாப்பாடு ஒரு நைட்டி, அன்சைஸ் நைட்டி அந்த வந்து கேட்டிங்கன்னா இதெல்லாம் சொல்லும், அதை நீங்கள் எடுத்தாந்து கொடுக்கலாம்.
ம் ம். சரி சரி. சரி.
கொடுக்க ஆரம்பிச்சிட்டா இதில் ஒரு ஆசையே வரும்.
ம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஒரு தாய் தகப்பனுக்கு செய்கிற மாதிரி ஒரு நினப்பு வந்துடும். இது அப்படியே கண்டிப்பாக நம்ம இருந்தால் கூட ஃபோன் பண்ணி வர சொல்லிடும்.
ஆமாம். சரி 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 சரிங்க.
இப்போ சில பேருக்கு என்ன தோணுதுன்னா, முதியோர் இல்லம் அப்படின்னா அவங்க வந்து இதை வச்சு அவங்க ஏதோ சம்பாதிக்கிறாங்க அப்படின்ட்டு அதை மாதிரி ஒரு சில இது இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் எல்லா இடமும் அது மாதிரி இல்லை. இந்த இடம்லாம் அது மாதிரி கிடையாது. அப்படியே எடுத்தாலும் ஒரு 10 பேருக்கு செஞ்சுட்டு தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்களே தவிர அவங்களே எல்லாத்தையும் எடுத்துக்க போகிறதில்ல. ஏதோ உதவி செய்கிறாங்கல்ல. இப்போ நம்ம வீட்டில், சொந்த வீட்டில் அப்பா அம்மாவும் நம்ம பார்த்துக்க மாட்டோம். நம்ம வேலைக்கு போகலன்னா அவங்க பார்க்க மாட்டாங்க.
ம் ம்.
ஆனால் இவங்க யாரையோ ஒருத்தவங்கள வச்சு பார்க்குறவங்க வந்து பார்க்குறாங்கல்ல. அதனால் நம்ம இதை எடுத்துப்பாங்க, ஏமாற்றுவாங்க அப்படின்லாம் நினைக்காம இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணலாம்.